எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தானே தவிர உங்கள் லக்னத்துக்கு கிடையாது. அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் குரு அப்படிங்கிறத மாறியதற்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலனை பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ராசியை மட்டும் வச்சு பார்த்தா போதும், உங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு 6ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சி ஆகி 7ஆம் இடம் அப்படிங்கிற கலஸ்தரஸ்தானத்துக்கு போக போகிறாரு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம் மட்டும் கிடையாது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். 7ஆம் வீடு அப்படிங்கிறது வெளிவட்டார உலகம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். அப்போ குரு அப்படிங்கிறது 7ஆம் பாவத்துக்கு போகும்பொழுது குருவோட பார்வை அப்படிங்கிறது 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 5வது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார். 9வது பார்வையாக உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்துக்கு 11ஆம் இடத்திற்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். முதன்மையாக 11ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது கூடுதலான ஒரு பலம். அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். இது நாள் வரைக்கும், அதாவது கடந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது குரு அப்படின்னு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த வந்து வளர்ப்பார், அதாவது அதிகப்படுத்துவார்னு அர்த்தம். அப்போ 6ங்கிறது ரோகஸ்தானம்னு சொல்லுவோம், 6ங்கிறது கடன்னு சொல்லுவோம், நோயின்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படி சொல்லி இருந்திருக்கும், தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த குரு அப்படிங்கிறது மாறினதற்கு பிறகு படிப்படியாக இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகி வெளில வந்துடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிவட்டார உலகம்னு சொல்லுவோம். அப்போ உங்களோட சர்க்கிள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது குரு அப்படிங்கிறது யாரும் கிடையாது, உங்களோட ராசி அதிபதினு சொல்லுவோம். அப்போ ராசி அதிபதி ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் எந்த ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் அதற்கு உண்டான வழி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது ரொம்ப கிளியர் கட் பிக்சராக வந்து நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதை உங்களுக்கு நீங்கள் அதை எடுத்துக்கும் போது அதை எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி கிடையாது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கு உண்டான முதல் ஸ்டெப்பாவது நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அது நீங்கள் எப்படிப்பட்ட ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஒரு சின்ன ஆசையாக இருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறத விட அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான முயற்சியை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுற ஒரு பர்சன். ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணுறதுல ரொம்ப யோசிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரிலாம் இல்லாமல் தைரியமாக வந்து முயற்சி பண்ணுங்கள். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் முடிவதற்குண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கிறது.
உங்களுக்கு பிடித்தமான ஒரு நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னா கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் தைரியமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். உங்களோட உடன் பிறந்த இளைய சகோதரராக இருக்கட்டும், இல்லை மூத்த சகோதரமாக இருக்கட்டும், இளைய சகோதரம் மூத்த சகோதரம் உங்களால் வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறத அடைவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களுடைய பார்ட் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. உங்களோட ஸ்டாண்டில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களோட சரௌண்டிங்ஸ் அப்படிங்கிறத முதன்மையாக வந்து சப்போர்ட் பண்ணணும். சரியா? அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து உங்கள் சரௌண்டிங்ஸ் அப்படிங்கிறது கொடுத்தால்தான் உங்களால் ஒரு செயல் அப்படிங்கிறத செய்ய முடியும். இந்த காலகட்டத்தில் அதற்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். நான்காம் பாவத்தோடு அந்த சனி அப்படிங்கிறவரும் சம்மந்தப்படுறார் உங்கள் ஜாதகத்துக்கு. யாரை பற்றியும் நீங்கள் ரொம்ப பெருசாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லெவலுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு உங்களை பற்றி மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன். இந்த வருஷம் ரொம்ப நல்ல ஒரு ஆண்டாகவே இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ அந்த தசாநாதனோ அந்த புத்திநாதனோ ஜாதக கட்டத்தில் உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் துலா ராசிலேயோ அல்லது தனுசு ராசிலேயோ அல்லது வந்து கும்ப ராசியிலோ நிற்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நிச்சயமாக ரொம்ப சிறப்பான ஒரு வருஷமாகவே இந்த 2025ஆம் ஆண்டு அப்படின்னு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மாறாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ ரிஷப ராசியிலேயோ அல்லது கன்னி ராசியிலையோ, ரிஷப ராசியிலையோ கன்னி ராசியிலையோ இருந்தால் மட்டும் கொஞ்சம் இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறத உங்கள் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. நீங்கள் முயற்சி மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். அந்த முயற்சிக்கான ரிசல்ட் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. முயற்சியை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக செய்யுங்க. அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.